ஹாய் மக்களே, குண்டூசு வெளியில காய் போகுது.
ஹாய் மக்களே, எனக்கு தெரியவே காய் அதை வாட்டிக்க போகுது.
காய் காயே காய் காயின்னு கேட்டது எனக்கு மீன் மீனுன்னு கேட்டிருக்கு.
காய் காய் நீ போய் கேட்கும். ஏன்னா நினப்பு பூரா மீன் மேல இருந்துச்சுன்னா மீன் மீன் கேட்கும்.
ராங். மீனா மேல மீன் மீன்
மீனா மேல இருக்கா? யாரா அந்த மீனா?
மீன், அதுவே அதிகம்னா மீனா. என்ன பண்றீங்க?
சாப்பாடு நைட்டு சாப்பாடு செய்கிறேன். என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு நைட்டு?
இடியாப்பம். இடியாப்பம் வந்து ஏய் அது பச்சரிசி மாவு இடியாப்பம் பண்ண போறேன்.
அப்படி என்னடி கோலப்பொடி எடுத்து வச்சிருக்க?
அங்கே இட்லி துணியை கொட்டி
பச்சரிசி மாவுன்னா வெள்ளையா இருக்கு.
பச்சை கலர்ல இருக்கணுமா?
பச்சரிசினா பச்சையா தானே இருக்கணும்.
பச்சையா தான் இருக்கும். அங்கே இட்லி துணி இருக்கு, அதை போய் எடுத்துட்டு வா.
ம் அப்புறம் பச்சை பச்சையா வருமா?
நான் சொல்ற வேலையை செய்ய ஃபர்ஸ்ட். இட்லி இட்லி துணி காய வச்சிருக்கேன், அதை போய் எடுத்துட்டு வா.
என்ன என்ன
இங்க தண்ணி இங்க வீட்டுக்குள்ள உள்ள கொடியில.
எங்கே மாடியிலையா? வீட்டுக்குள்ளையா? ஏய், நான் அந்த வரும்போதெல்லாம் என் தலையில தட்டிக்கிட்டே இருக்கே, அதுவா? இதுதான் இட்லி துணியா? இங்க பாருங்க மக்களே, வாசல்ல நல்லா எப்படி காய போட்டிருக்கான்னு. இதுதான் இட்லி துணி. ஓ my God. ஏண்டி இதெல்லாம் மாடியில போய் வெயில்ல காய வைப்பியா? இங்கன காய வச்சிருக்க.
ஆமா,
நான் அதே எனக்கு வரும்போதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாவே இருக்கும். என்னடா இது கை கைக்குட்டை ஆட்டம் இருக்கு, கச்சி போகும்னு நினைச்சேன்.
அந்த இட்லி துணியை காயப்போட மூணு மாடி ஏறி மூணாவது மாடியில போய் காயப்போட தானே காயும்.
இந்தா இட்லி துணி
ஆ thank you.
கிளிப்பையும் எடுத்துட்டு வந்துட்டேன் கிச்சனுக்கு.
ஏய் கிளிப்பா அங்க போய் போட அப்புறம் இங்க இருந்து.
ஓகே, அப்புறம் இடியப்பம், அப்புறம் புட்டு,
மக்களே இடியாப்பமும் தேங்காய் பாலும் புட்டு கொழுக்கட்டை நல்லெண்ணெய் இல்லை.
நல்லெண்ணெய், கொண்டக்கடலை.
போதும் போதும், லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்கு.
நீ என்ன கேரளாக்காரவங்களா அப்படின்னு கேட்பா.
இடியாப்பம் தேங்காய்.
அப்புறம்
ஆமா, நீ என்ன கேரளாக்காரவங்களா புட்டு கொழுக்கட்டையோட சாப்பிடுவியா? சாரி சாரி, இடியாப்பம் புட்டு கடலைக்கறி அந்த மாதிரி சாப்பிடுவீங்களா?
கடலைக்கறியா?
ஆமாம், அது கொண்டக்கடலை பேர் கடலைக்கறிம்பாங்க.
ஆஹா,
எங்கள் வீட்டில் இதான் மக்களே நைட்டு டின்னர். இப்போ நீ வந்துட்டு என்ன வேலை பார்க்குறேன்னா எனக்கு வந்து தேங்காய் உடச்சி எடுத்து கொடுக்குறேன். நான் ஒரு வேலை, நீ ஒரு வேலை, ஈஸியாக வேலை முடியும்.
வரட்டா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, டைம் ஆயிடுச்சு.
என்ன வேலை இருக்குது? இப்போ தானே வந்த,
அதான் இப்போ தான் வந்தேன், ஒரே டயர்டாக இருக்கு. போய் ஃபேனை போட்டு படுக்க போகிறேன்.
இப்போதான் வந்த, சும்மா வேடிக்கை பார்க்கலான்னு வந்த. நான் வேலை சொல்ல வேலை இருக்குன்ட்டு போகிறேன், அப்படிதானே? எங்கள் வீட்டில் இப்படிதான் மக்கள்.
வேலை இருக்குன்னா வேலை இருக்குன்னு தான் சொல்ல முடியும், அப்புறம் என்ன சொல்ல முடியும்?
என்ன நீ நடிச்சுக்கிட்டு சிரிக்கிற? எங்கள் வீட்டில் இப்படிதான் மக்களே வருவாங்க. நம்ம வேலை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து எடிட் பண்ணுற வேலை இருக்குது, எனக்கு வந்து துணி துவைக்கிற வேலை இருக்குன்னு அங்கே போய் படுத்துக்கிறது, இதான் நடக்கும்.
நைட்டில் யாராவது துணி துவைப்பாங்களா? நான் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா எடிட்டிங் வேலை இருக்கும், அதனால நான் போய் எடிட் பண்ண போயிருப்பேன் கொய்யால.
நான் திரும்பி போய் கேட்பேன் எடிட் பண்ணிட்டேன் இல்லை, அங்கே செல்லில் வேறு ஏதாவது ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, நாளைக்கு ஈஸ்டரு, என்ன ஸ்பெஷலு?
ம் ஆமாம், ஈஸ்டருக்கு என்ன ஸ்பெஷலு? காலையில் குளிச்சுட்டு சர்ச்சுக்கு போகணும், ரெண்டு மணிக்கு எந்திரிக்கணும், அதே ஸ்பெஷல் ஈஸ்டருக்கு.
ரெண்டு மணிக்கா?
ஆமாம்,
நம்ம படுக்கிறதே பன்னெண்டு மணிக்கு தான் தூங்குறது. அந்த ரெண்டு மணி நேரத்தில் என்னடி தூங்க முடியும்?
வேற என்ன பண்றது? பேசாம ஒரு படத்தை போட்டு படத்தை பார்த்தாலும்.
நேற்று புனித வெள்ளி அன்னைக்கு தான் இப்போ படத்தை பார்த்தேன் நைட்டு.
ஆமா, ஒரு நாள் தானே, வருஷத்துல ஒரு நாள் ஈஸ்டர் வரும், வருஷத்துல ஒரு நாள் புனித வெள்ளி கிறிஸ்மஸ் வரும்.
சரி, மூணு மணிக்கு கிளம்புவோம். மூணு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு குளிச்சுட்டு என்னை கிளப்பி என்னை எழுப்பி விட்ரு.
நான் ரெண்டு மணிக்கெல்லாம் குளிக்கணும், தலை குளிக்கணும்.
நான் உன்கிட்ட சொல்லுவேன் என்னை எழுப்பி விட்ருன்னு, அப்புறம் கடைசியாக நான் தான் உன்னையும் எழுப்பி விட்றாப்புல இருக்கும் குந்தாணி.
அப்படிலாம் இல்லை இல்லை ஈஸ்டர் கிறிஸ்மஸ் இதெல்லாம் ஈஸ்டர் கிறிஸ்மஸ்லாம் இருந்துச்சுன்னா எனக்கு தூக்கமே வராது.
ஆனால் ஒத்துக்கிறவே மாட்டேன். ம் ஆமாம் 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 ஆமாம்.
இல்லைன்னா மொரட்டு தூக்கமா தூங்கி போடுவேன்.
நீ நீ ஏன் தூங்க மாட்டேன்னா இன்னைக்கு பகல் ஃபுல்லாக தூங்கிட்ட.
அப்படிலாம் இல்லை,
நான் வந்தோடனே சொன்னேல கொன்னுடுவேன் பிராடு.
நான் தூங்கவே இல்லை. எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாக உடம்பு சரியில்லை, அதனால கொஞ்சம் படுத்து தூங்குனேன்.
செருப்பை வெளியில விட்டுட்டேன், இந்த எடுத்துட்டு வரேன் இரு.
உடம்பு சரியில்லை, கொஞ்சம் டயர்டா இருந்துச்சு.
இந்த நேத்தோட லைவ்ல ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொன்னாரு, புழுவுனி புழுவுனி மூட்டை பொய் மூட்டை,
ஏய் இல்லப்பா, எனக்கு டயர்டா இருந்துச்சுன்னா படுத்து தூங்கினேன்.
வாயை திறந்தாலே புழு. இங்க வாரு, என்னடி பண்ற?
உப்பு இருக்கான்னு பாக்குறேன்.
உப்பு அப்படி பார்க்க கூடாது, கொட்டி பாரு இப்படி எவ்வளவு உப்பு இருக்குன்னு.
ம் எதுல கொட்டி? ஆ காட்டு, ஆ காட்டு, ஆ காட்டு.
சரி வரட்டா.